அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னப்பா ஜோசியரை பார்க்க போனியே, என்னாச்சு? என்ன டேட் குறிச்சு கொடுத்துட்டாங்களா?
ஆமாம்மா, டேட் எல்லாம் குறிச்சாச்சு. பிரியாவோட அம்மா அப்பாக்கும் நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேம்மா. அவங்களுக்கும் அந்த டேட் சரின்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரிப்பா.
அவங்க அம்மா அப்பா வந்துட்டு போனதுல இருந்து நாமளும் இப்ப போலாம் அப்ப போலான்னு நேரமே கிடைக்காம ஜோசியரை போய் பார்க்காமயே இருந்துச்சு. இப்போ பிரியாக்கு 7வது மாசம் தொடங்கவே ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதாம்மா பார்த்தாச்சு. ஜோசியரும் இப்ப வர வியாழக்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கே நம்ம வளகாப்பு வச்சிருவோம்.
சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதுதான். மாமா இந்தாங்க மாமா தண்ணி. நீங்கள் வர சவுண்டு கேட்டது அதான் கொண்டு வந்துட்டேன்.
ஆமா லக்ஷ்மி, நானே கேட்கணும்னு நினைச்சேன், குடுப்பா. லக்ஷ்மி, நாள் குறிச்சிட்டு வந்தாச்சு. வியாழக்கிழமை சொல்லியிருக்காங்க. நாள்னா ரொம்ப இல்லம்மா, அதனால யார் யாருக்கு சொல்லணுமோ சொல்லிடுங்க. அதுவும் இது பொம்பளைங்க விஷயங்கிறனால பொம்பளைங்களா போய் வீடு வீடா கூப்பிட்டுட்டு வந்தாதான் நல்லா இருக்கும். அதனால நீங்கெல்லாம் போய் சொல்லிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க மாமா. இதில் நமக்கு வேலைலாம் எதுவும் அவ்வளோவா இருக்காது மாமா. சாப்பாட்டு செலவு எல்லாமே, சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பொண்ணு வீட்டிலேருந்து தான் பண்ணுவாங்க. அவங்க தானே வந்து வளகாப்பு செஞ்சு பொண்ணை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அதனால் எல்லாம் அவங்க தான் பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு தான் பாவம் டைம் கிடைக்குதோ இல்லையோ. அவங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டீங்களா?
அவங்களுக்கு அங்க டேட்டு குறிச்ச உடனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேம்மா. அவங்களும் கடகடன்னு வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதா சொல்லிட்டாங்க. நாளைக்கு வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்க சாப்பாட்டுக்கு ஆள் வைக்கணும்ல, அதுக்கு வந்து சொல்லிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க மாமா. சரி, அப்போ நான் ராதிகாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அவள் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணால் சொல்ல சொன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் அவளுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொல்கிறேன். சரிம்மா லக்ஷ்மி, அப்போ பிள்ளைக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லு. ம் சரிங்க அத்தை.
என்னடி எதுவுமே பேசாம அவ்வளோ இன்ட்ரெஸ்டாவா இந்த படத்தை பார்த்துட்டு இருக்க?
ம் நல்லா இருக்குல்ல, நல்ல ஃபேமிலி ஸ்டோரியாக இருக்கு.
ம் சரிதாம்மா. நானும் ஒரு வாரமா நோட் பண்ணிட்டே தான் இருக்கேன். என் பொண்டாட்டி ரொம்ப ஹாப்பியா இருக்கா, என்ன விஷயம்?
என்னன்னு கேட்குறீங்க? அத்தை என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க, அதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
<laughs> ஏய், இதை நான் எத்தனை முறைடி கேக்குறது?
ஆ பாருடா, நானா தேடி வந்து இதை சொன்னேன், நீங்களா கேட்டதுனால தானே சொன்னேன். அப்புறம் மாமா, இன்னைக்கு மத்தியானம் பூஜா குட்டி இருக்கால, திடீர்னு ரூமுக்கு வந்தாங்க. வந்து சித்தி சித்தின்னு என்னை எழுப்புனா.
சரி.
எந்திரிச்சு என்னடா வேணும், ஏன் எழுப்புறேன்னு கேட்டா,
ம்.
அவ என்கிட்ட வந்து, சித்தி இனிமே நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா, அம்மா சொன்னாங்க இனிமே வந்து உங்ககிட்ட தூக்க சொல்லி தொந்தரவு பண்ணக்கூடாதா, விளையாட வரக்கூடாதா அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன் சித்தி உங்களுக்கு பாப்பா வரப்போதாமே, அதனால அம்மா இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னான்.
சோ பாவம், சின்ன பிள்ளைல எப்பவும் உன் கூடயே தான் இருப்பா.
ம், அதான் நானும் சொன்னேன், நீ என் கிட்டவே வரக்கூடாதுன்னா இல்லடா, சித்தி கொஞ்ச நாள் உன்னை தூக்க மாட்டேன் அவ்வளோதான். ஆனால் மற்றபடி சித்தி உன் கூட உட்காந்தே விளையாடுறேன், பேசுகிறேன், கதை சொல்கிறேன் அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம் தாங்க அவளுக்கு சிரிப்பே வந்துச்சு. பாவம் போல மூஞ்ச வச்சுட்டு வந்து என்கிட்ட கேட்டா.
அது என்னமோ தெரியல அனு, உன்கிட்ட மட்டும் எல்லா பிள்ளைங்களும் ஒட்டிக்கிறாங்க சித்தி சித்தின்னு.
ம், அதுக்கு தான் பிள்ளைங்க கூட கொஞ்ச நேரமாச்சும் உட்காந்து பேசணும், சிரிக்கணும். உங்களை மாதிரியா எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்னே இருந்தா அப்புறம் எப்படி?
போதும் போதும்டி, என்ன ஓட்ட ஆரம்பிச்சிட்ட.
ம் ம்.
ஆமா அனு, நான் தான் உன்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்கேன், உனக்கு ஏதாச்சும் ஆசையா இருந்தா கேளு வாங்கி கொடுக்குறேன்னு. நீ என்னடி எதுவுமே கேட்க மாட்டேன்ற? சந்தோஷ்லாம் சொல்லிட்டே இருப்பான் தெரியுமா, பிரியா அப்பப்ப ஏதாச்சும் வேணும் சாப்பிட வேணும்னு கேட்பாங்களாம். திடீர்னு நடுராத்திரியில எழுந்து உட்காந்துலாம் ஏதாச்சும் சாப்பிட வேணும்னு கேட்டிருக்காங்களாம். நீ என்னடி எதுவுமே கேட்க மாட்டேன்ற?
<laughs> ஸோ இல்லை மாமா, நிஜமாவே எனக்கு எதுவுமே சாப்பிடணும்னு தோணவே இல்லை. நான் ஏதாச்சும் வேணும்னா உங்ககிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போகிறேன்? இதுக்கு முன்னாடி கூட ஏதாவது வேணும்னா உங்ககிட்ட தானே கேட்டிருக்கேன். ஆனால் உண்மையாகவே எதுவுமே தோண மாட்டேங்குது.
போ அனு, எனக்கும் ஏதாச்சும் நீ கேட்ப வாங்கி தரணும்னு ஆசையா இருக்கும்ல. நானும் டெய்லி வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், எதுவுமே கேட்க மாட்டேன்ற.
ம், அப்போது நான் ஏதாச்சும் உங்ககிட்ட கேட்கணும் அவ்வளோதானே? நான் எது கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
அட கண்டிப்பா செல்லம், நீ கேட்டு வாங்கி தராம இருப்பனா? கேளு கேளு.
ம், ஆ, நான் காலேஜ் படிக்கிறப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் திருநெல்வேலியிலேருந்து வருவாங்க. நான் எப்போ இருந்தாலும் நான் கேட்குறப்பெல்லாம் எனக்கு திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கிட்டு வருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் காலேஜ் முடிச்சு வேலைக்கெல்லாம் போனால் இப்போல்லாம் அவங்கெல்லாம் யாரையும் மீட் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கு திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கிட்டு வந்து தரீங்களா?
பாரா. அவ்வளோதானே? நாளைக்கே உனக்கு அல்வா ரெடி. ஓகே?
இங்கே பாருங்க, வேற எந்த அல்வாவும் எனக்கு வேண்டாம், திருநெல்வேலி அல்வா தான் எனக்கு வேணும்.
ஏய், நானும் அதை தாண்டி சொல்றேன், திருநெல்வேலியிலேருந்தே உனக்கு அல்வா நாளைக்கு ரெடி ஆயிடும். கண்டிப்பா நாளைக்கு கொண்டு வந்து தரேன்.
எப்படி?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திருநெல்வேலியில இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி சொன்னேன்னா அவங்க வாங்கி ஒரு பஸ்ல கொடுத்து விட சொல்றேன். ஸோ இங்க வரப்ப நான் போய் வாங்கிக்கலாம்ல.
ம், பாரு, அப்போ ஓகே. <laughs> எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பிள்ளைங்க. நான் தான் இத்தனை நாளாக உங்கள் ரெண்டு பேரையும் புரிஞ்சிக்காம கஷ்டப்படுத்திட்டே இருந்திருக்கேன். ம், சரி, இப்படியே சந்தோஷமாக இருந்தால் நல்லது தான். அப்புறம் இன்னொன்று வேணும்.
கேளுடி. என்ன
எனக்கு மல்லிகைப்பூ வேணும்.
என்ன அனு, இப்போ நீ என்ன கேட்ட?
என்ன மாமா? நான் மல்லிகைப்பூ வேணும்னு கேட்டேன். அதான் நாளைக்கு திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கிட்டு வர சொல்லுவீங்களா? நீங்கள் எனக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தீங்கன்னா. என்னங்க பதிலே காணோம்?
ஏன் அனு, வீட்லயே மல்லிகைப்பூ தோட்டம்லாம் இருக்குல்ல, வீட்லயே பூவெல்லாம் கட்டி வச்சுப்பீங்கல்ல, நான் வெளியில இருந்து வேற வாங்கிட்டு வரணுமா என்ன? வீட்ல இருக்க பூவே வச்சுக்கோடி.
ஷோ, இவர் சரியான டியூப் லைட்டாக தான் இருக்காரு. அன்னைக்கு தானே சொன்னேன், இப்போ என்ன புரியாத மாதிரி கேட்குறாரு. அது வந்து இல்லை மாமா, இருந்தாலும் நீங்கள்.
நீ தான் அனு சொல்லிட்டு இருந்த மல்லிகைப்பூ வச்சா இப்பெல்லாம் தலை ரொம்ப வலிக்குது, அதனால தான் பூ வைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால தானே நானும் உன்னை எதுவும் கம்பல் பண்ணாம இருந்தேன். இப்ப என்னன்னா நீ
அதனால என்ன மாமா, எனக்காக வாங்கி தர மாட்டீங்களா என்ன? நீங்கள் தானே கேட்டுகிட்டே இருந்தீங்க என்ன வேணும்னு. இப்போ பூ கேட்டா.
ம் ஆமா இல்ல. சரி அனு, நாளைக்கு வரப்ப வாங்கிட்டு வரேன்.
<laughs> ஓகே.
அனு, நீ எதுக்காக பூ கேட்குறேன்னு எனக்கு புரியுதுடி. அதுவும் இப்போ பாப்பா 4 months. இது வரையும் எத்தனையோ முறை உன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டிருக்கேன். அப்பெல்லாம் எப்பவும் நீ என்கிட்ட எது வேணும்னு கேட்டதே கிடையாது. ஆனா இன்னைக்கு நீ என்கிட்ட கேட்டிருக்க, என்ன பண்றது?
என்னாச்சு?
ஒன்றும் இல்லடி, அமைதியா டிவி பாரு.
எனக்கு என்னமோ டிவி பார்க்க கூட இன்ட்ரெஸ்டே வரல. உங்ககிட்ட பேசிட்டே இருக்கணும்னு இருக்கு, அதான் தொண தொணன்னு பேசிட்டே இருக்கேன்.
பாரா,
சும்மா கிண்டல் பண்ணாதீங்க.
என் செல்லத்தை போய் கிண்டல் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சும்மா தான் சிரிச்சேன்.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை.
என்னப்பா கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, என்ன நீங்களும் தானே வரீங்க? உங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா இல்லையா?
<laughs> அதெல்லாம் ராதிகா காலையிலே வந்து பேக் பண்ணி வச்சுட்டாப்பா, ரெடியாக தான் இருக்கு.
ம் சரிம்மா. என்னம்மா பண்றா அவ? நானும் எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரமா வந்ததுக்கு காரணமே அங்க வீட்டுக்கு சீக்கிரமா ரீச் ஆகலான் தான். இவ என்னன்னா இங்கே இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்கா. அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லைப்பா, நான் கொஞ்சம் ஸ்வீட்டெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு நானும் அவளும் சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம். அதெல்லாம் பேக் பண்ணாமல் இருந்துச்சு, அதை தான் பேக் பண்ணிட்டு இருக்கா.
ஓ அப்படியா, சரிம்மா.
கார்த்திக்கு
வாங்க மாமா, உட்காருங்க வாங்க.
எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கோம்ப்பா. என்னம்மா அலமேலு, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
எங்கேயோ கிளம்பியிருக்கீங்க போல.
ஆமாண்ணா, என் மருமக வீட்டில் ஒரு விசேஷம், அதுக்காக தான் முன்னாடியே போகலான்னு கிளம்பிட்டோம்.
அப்படியா? ஏய்யா கார்த்திக்கு, இன்னும் இந்த மாமா மேல கோவம் போலையா உனக்கு?
என்ன மாமா நீங்க, உங்க மேல எனக்கு என்ன கோவம்? எனக்கெல்லாம் எதுவும் கோவம் இல்ல.
அப்பா இந்தாங்கப்பா, காஃபி எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கியாமா ராதிகா?
நல்லா இருக்கேன்ப்பா.
காபி நல்லா அருமையா இருக்குமா.
ம் சரிங்கப்பா, குடிங்க.
சரி, என்ன மாமா திடீர்னு கிளம்பி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
என்னப்பா தெரியாத மாதிரியே கேக்குறேன். ராதிகா தான்ப்பா ஃபோன் பண்ணி வர சொன்னா.
ஐயோ, இவர் வேற நம்மள சொல்லிட்டாரே, இவர் பார்க்குற பார்வையே சரியில்லையே, போச்சு.
ஓ அப்படியா, எதுக்கு மாமா வர சொன்னாங்க?
ஏப்பா எனக்கு புரியுது, என் பையன் பண்ணது பெரிய தப்பு தான். பாதிக்கப்பட்டவளே அவ தானப்பா. அவளே அதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காம வாங்கப்பா நல்லா இருக்கலாம்ப்பா அப்படின்னு கூப்பிடுறா. நீ எதுக்குப்பா இவ்வளவு கோவப்படுற?
மன்னிச்சிடுங்க மாமா, நீங்க வயசுல பெரியவங்க. சொல்லப்போனா எங்க அப்பா இல்லாத டைம்ல கூட நீங்க தான் என்ன நல்லா பாத்துக்கிட்டீங்க. அதுக்காகலாம் உங்க பையன் பண்ண தப்ப என்னால மன்னிக்க முடியல மாமா.
அட விடுப்பா, பாதிக்கப்பட்ட புள்ளையே ஃபோன் பண்ணி கவலைப்படாதீங்கப்பா, என் வீட்டுக்காருக்கு உங்க மேல எல்லாம் கோவமே கிடையாது, அவரு நல்லா மாறிட்டாரு, முன்னாடி மாதிரி அவர்கிட்ட வந்து சகஜமா பேசுங்கப்பா அப்படின்லாம் அவளே தான்ப்பா ஃபோன் பண்ணி கூப்பிட்டா. அவளே எல்லாத்தையும் மறந்து மன்னிக்கிறப்ப நீ எதுக்குப்பா இவ்ளோ கோவப்பட்டுட்டு இருக்க?
மாமா, நீங்க பாதிக்கப்பட்டவங்களா சொல்றீங்கல்ல, அவங்களுக்கு என்னோட சந்தோஷம் முக்கியம், என் அம்மாவோட நிம்மதி முக்கியன்றதுக்காக அவங்க மனசுல எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்து நான் எல்லாம் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா என்னால் அதை ஏத்துக்க முடியலையே.
என்னப்பா கார்த்திக்?
உண்மையாதான் மாமா சொல்றேன், நீங்களே சொல்லுங்க. எத்தனையோ நாள் உங்க புள்ள என் பொண்டாட்டிக்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான். அவ அப்ப எல்லாத்தையுமே வந்து பேச்சுவார்த்தையோட இருந்தனால எதையும் பெருசா எடுத்துக்காம இருந்தா. என்கிட்டயும் எத்தனையோ முறை சொல்லியிருக்கா. நானுமே வந்து அவன் அண்ணன் முறையில தானே இவளுக்கு வருது, அதனால அவன் தப்பா நடந்துக்க மாட்டான்ற ஒரு நம்பிக்கையோட தான் நானும் இருந்தேன். இவ சொல்றதுதான் தப்புன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில அவனை நேரடியா அப்படி பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு கொதிச்சு போய் கோவம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது மாமா. தங்கச்சி முறையில வர பொண்ணுகிட்டே இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறானா, வேற என்ன மாமா சொல்றது நானு? எனக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது மாமா. ஆனா நீங்க எனக்கு அப்பா மாதிரி, உங்க முகத்துக்காக மட்டும்தான் அவனை நான் போலீஸ்ல புடிச்சு தரல. நீங்க கேட்கலாம் மாமா, ஏண்டா அவளே எல்லாம் மன்னிச்சிட்டா, உன்னால ஏன் மன்னிக்க முடியலன்னு. நான் அவ புருஷன் மாமா.
எனக்கு எல்லாமே புரியுதுப்பா தம்பி. அவன் ஒரு முட்டா பையன், எதை எதையோ நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கான். எனக்கே அவன் பண்ணதை கேட்கிறப்ப ரொம்ப கேவலமா தான் இருந்துச்சு. அவனை நானே 4-5 சாத்து சாத்தினேன் தான். இருந்தாலும் என் தங்கச்சி முகத்துக்காக தான் நான் திரும்ப திரும்ப உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். நான் உன்னை என் புள்ள மாதிரி தான் பாக்குறேன்.
எனக்கு தெரியும் மாமா, நீங்க என் மேல எவ்வளவு பாசமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த பாசம் உங்க வீட்ல இருக்கவங்க யாருக்கும் என் மேல இல்ல மாமா. எல்லாரும் என்கிட்ட பழகுனதெல்லாம் இந்த சொத்துக்குன்னு மட்டும்தானும் எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நான் ஏன் எல்லார்கிட்டயும் எந்த பாகுபாடும் இல்லாம பழகுனேன்னா, எனக்கு அம்மா மட்டும்தான். ஸோ எனக்கும் எல்லாருமே வேணும்னு நான் ஆசைப்பட்டேன். அந்த காரணத்துக்காக தான் எதை பத்தியும் கவலைப்படாம உங்க எல்லார்கிட்டயுமே நான் நினைச்சு சந்தோஷமா பழகுனேன். இப்ப கூட எனக்கு உங்க மேல எந்த கோபமுமே இல்லை மாமா. என்னால் அவனை மன்னிக்க முடியாது மாமா. என் பொண்டாட்டிக்கிட்ட தப்பா நடந்துக்க அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. தங்கச்சி மாதிரி இருக்க பொண்ணுகிட்ட எப்படி அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியல மாமா. என்னால உங்ககிட்ட சகஜமா இருக்க முடியாது மாமா, மன்னிச்சிடுங்க.
எனக்கு புரியுதுப்பா. நான் உன்னை எதுக்கும் கம்பல் பண்ண மாட்டேன். உனக்கு என்ன தோணுதோ அதுவே செய்யுப்பா. சரிப்பா, எனக்கும் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரிங்க மாமா.
ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க? அப்பாவே வந்து உங்ககிட்ட நல்லா பேசணும்னு தானே வந்தாரு. நீங்க என்னன்னா அவர்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசி அனுப்பியிருக்கீங்க. பாவம்ல, அவர் மனசு கஷ்டப்பட்டு போறாரு. அவங்க பையன் பண்ண தப்புக்கு அவர் என்ன பண்ணுவாரு? அவர்கிட்ட ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க?
அம்மா டைம் ஆச்சு, கிளம்பலாம்.
என்ன இவர் பேச மாட்டேன்றாரு? ஏங்க நான் உங்ககிட்ட தான் பேசுறேன்.
ஏய், யார கேட்டுடி அவரை வீட்டுக்கு வர சொன்ன?
அது நான்
நான் உன்கிட்ட அன்னைக்கே கோயில்ல வச்சு என்ன சொன்னேன்?
அது
நான் அத்தனை முறை சொல்லியும் கேட்காம அவருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருக்க. அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல. அவர் வந்து என்ன பேசிட்டு போறாருன்னு கேட்டல்ல?
ஏங்க
பேசாத. அவரு தப்பு பண்ணதெல்லாம் ஒத்துக்கிறாரு, ஆனா ஒரு வார்த்தை சொன்னாரு கேட்டியா?
எதை பத்தி?
பாதிக்கப்பட்டவளுக்கே எந்த பிரச்சனையும் இல்ல, உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டு போறாரு.
அது நான் இங்க பாருங்க, நான் தான் சொன்னல, பாவம் அத்தை, அவங்களுக்கு அவங்க அண்ணானா ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட பேசாம என்னால ஏன் எல்லாம் கஷ்டப்படணும்? அதுக்காக தான் நானே. இங்க பாருமா ராதிகா, நான் உன்னை என் பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? இங்க பாரு, என்ன கூட என்னால எங்க அண்ணன் கிட்ட சரியா பேசவே தோண மாட்டேங்குது. நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க?
பதில் சொல்லுடி. இப்படி சமாதானமா போறதுக்கு எதுக்கு 2-3 நாளா உட்காந்து அழுதுகிட்டே இருந்த? இந்த பிரச்சனை நடந்தப்பவே சரி இது ஒரு பக்கம் நடந்துச்சுன்னு விட்டு தள்ளிட்டு போக வேண்டியது தானே, மனசுக்குள்ள வச்சு எதுக்கு அழுதுட்டே இருந்த?
அது எப்படி?
தெரியுதுல்ல அவன் பண்ணது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம்னு தெரியுதுல்ல. யாராச்சும் உன்ன மாதிரி லூசு தான் போய் தானாவே இறங்கி போய் நிப்பாங்க. நான் உன்கிட்ட கேட்டேனா எங்க மாமா உறவு எனக்கு வேணும், அவங்க கிட்ட நான் பேசணும்னு உன்கிட்ட கேட்டேனா? யார கேட்டு போய் அவங்களுக்கு ஃபோன் பண்ண?
நான் இந்த பிரச்சனை என்னால தானே, அதான் எல்லாரும் சமாதானமா முன்ன மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
சமாதானம் ஆயிட்டாங்களா?
அது
நான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன் ராதிகா, இந்த விஷயத்தை விட்டுரு, எனக்கா எப்ப தோணுதோ நானா பேசுவேன், இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது நான் பாத்துக்கிறேன், இதுல நீ தலையிடாதன்னு உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன். ஆனா நீ கேட்கல. எவ்வளவு தைரியம் இருந்தா அவருக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லியிருப்ப. இப்ப அவங்க மனசுல என்ன இருக்கும்? பாதிக்கப்பட்டவளுக்கே எந்த பிரச்சனையும் இல்ல, அவ புருஷன் தான் குதிச்சிட்டு இருக்கான், அவளுக்கே எதுவும் ப்ராப்ளம் இல்ல அப்படின்னு தானே நினைப்பாங்க.
எங்க
போதும், நிறுத்து. இதுக்கப்புறம் என்கிட்ட நீ பேசாத.
என்னங்க?
நீ பண்ணது தப்பு தான், பேசாதனா பேசாத. உன்கிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்ல. ச்சே, மனுஷனை டென்ஷன் பண்ணிட்டு கொஞ்ச நேரமாச்சும் நிம்மதியா இருக்க முடியுதா? அம்மா டைம் ஆயிட்டே போகுது, இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போயே ஆகணும். சீக்கிரமா கிளம்ப சொல்லுங்க, டைம் ஆகுதுல்ல, கிளம்பலாம் வாங்க.
ஏங்க ஏங்க என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க? இங்க பாருங்க.
எதுக்கு தேவையில்லாம நான் பேசிக்கிட்டு ஏன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும்? நாங்க தான் என்ன சொன்னாலும் மண்டையில ஏற போறது இல்ல, அவங்க இஷ்டத்துக்கு தானே எல்லாமே பண்ணிட்டு போவாங்க. அப்புறம் தேவையில்லாம பேசி மட்டும் என்ன ஆக போகுது? அம்மா நான் கார்ல இருக்கேன், சீக்கிரமா வாங்க.
சரிடா, ஏதோ நம்ம எல்லாரையும் சேர்த்து வைக்கணுன்ற நினப்புல அந்த மாதிரி பண்ணிட்டா. விடு, பாரு அவங்க வீட்டுக்கு தான் போக போறோம். அவ மூஞ்சே வாடி போயிருக்கு. கொஞ்சம் நல்லா தான் பேசேன்.
அம்மா, என்னை பொறுத்த வரையும் அவ பண்ணது தப்பு. என்னால பேச முடியாது. என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கறவளா இருந்திருந்தா இந்த பேச்ச நான் சொன்னதை கேட்டு அமைதியா இருந்திருப்பா. அதை விட்டுட்டு தானா ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டா. அதான் அவளுக்கு தோணி ஒரு முடிவு எடுத்துட்டால, அவ இஷ்டம்தான்.
என்னம்மா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்ன அண்ணி, நாங்கள் நல்லா இருக்கோம். ஐஷு எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
அம்மா பிரியா எங்க? ஒன்றும் இல்லை அண்ணி, பிரியா தான் கொஞ்சம் தூக்கம் வருதுன்னு சொன்னாங்க, அதான் தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் யாரும் எழுப்பல. சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். அப்புறம் ஐஷு, நாளைக்கு நீ ஃப்ரீயாடா?
ஆமாக்கா, சொல்லுங்க.
இல்லை, அனு ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமல் இருந்தால் நம்ம மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்திருக்கலாம். இப்போ அவளை ட்ராவல் பண்ண வைக்கிறது கஷ்டம் இல்லை. அதனால நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ரெண்டு saree கொண்டு வரலாம், வரியா? பிரியாவுக்கு தட்டில் வச்சு வைக்கணும், அதனால saree வாங்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ வரியா இல்லை?
நான் வரேன்க்கா. நானும் அரவிந்த் கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். அவருக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் உங்க கூட வந்தேன்னா நம்ம ரெண்டு பேருமே வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் சரிம்மா. சரி வாங்க உள்ளே போகலாம், டைம் ஆச்சு. ஏதாச்சும் டின்னர் செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
சரிங்கக்கா.